கோடைக்காலத்தின் வெயில் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் எலுமிச்சம்பழம் விலையும் புதிய உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தாலும் போதிய மும்முனை மின்சாரம் மற்றும் கடுமையான வெப்பத்தின் காரணமாக மர விவசாயத்தை பிரதானமாக கொண்ட ஆலங்குடி பகுதியில் பழுக்காமலேயே மரத்திலிருந்து கீழே உதிர்ந்து வீணாகி வரும் எலுமிச்சை பழங்களால் விவசாயிகள் மனவேதனை. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கீரமங்கலம், ஆலங்காடு, கொத்தமங்கலம், வடகாடு, மரமடக்கி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மலர் விவசாயம், நெல் விவசாயம், காய்கறி விவசாயம் என அனைத்து வகை விவசாயங்களும் நடைபெற்றாலும் மலர் மற்றும் மர விவசாயமே பிரதானமாக இருந்து வருகிறது. கோடை வெயில் உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் எலுமிச்சை பழங்களின் விலையும் புதிய உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆண்டொன்றுக்கு பல நூறு டன்கள் எலுமிச்சை உற்பத்தியாகக்கூடிய பகுதியாக கீரமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகள் இருந்து வந்த நிலையில் தற்போது போதுமான மும்முனை மின்சாரம் மற்றும் கடுமையான வெப்பத்தின் காரணமாக எலுமிச்சை பழமாவதற்கு முன்னதாகவே மரத்திலிருந்து உதிர்ந்து கீழே கொட்டி வெம்பி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக கீரமங்கலம் பகுதிகளில் எலுமிச்சையின் விலை கிலோ ஒன்றுக்கு நூற்று பத்து முதல் நூற்றி இருபது ரூபாய் வரை விற்பனையாகி வரும் நிலையில் மதுரை மார்க்கெட்டில் கிலோ ஒன்றிற்கு நூற்றி நாற்பது ரூபாய் வரை விற்பனையாகி வருகிறது. நல்ல விலை கிடைக்கும் நேரத்தில் மும்முனை மின்சாரம் முறையாக கிடைக்காமலும் அதீத வெப்பத்தாலும் எலுமிச்சை உற்பத்தி வெகுவாக குறைந்திருப்பது ஆலங்குடி பகுதி விவசாயிகளை மன வருத்தத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. முறையான மும்முனை மின்சாரம் வழங்கி விவசாயிகளின் வாழ்வாதாரம் காத்திட அரசு முன்வர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.